மைதானத்துலேருந்து இவனுங்க லைனு கொடுத்த லைனு அங்கேருந்து தண்ணி ரொம்ப ஒன்று ஃபுல்லாக வந்துட்டு இது இடி வரைக்கும் தண்ணி வந்து இடி வரைக்கும் வந்துச்சு. ஆனால் பார்த்தோன்னா ஊரே காலி ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா இவனுக்கு வந்து இவனுக்கு வந்து சரியாக மூட மாட்டானுங்க. இங்கே பாருங்க, பக்கத்தில் எல்லாம் அப்படியே ஓப்பன் ஆகுது. எந்த டோர் அது மூடிக்கிட்ட பார்த்தீங்க, இதெல்லாம் என்ன ஆகும்? சாக்கு அடிக்கும். அப்போ ஊர் இவனுங்க வந்தாக்கா காசு காசு காசுன்னு ஒரு லைன் கொடுத்தா அம்மா லைன் போச்சு, இந்த மாதிரி காசு கொடு, நூறு கொடு, இரநூறு கொடு கொடுங்கிறது. ரெண்டாவது என்னன்னு சொன்னாக்கா ரெண்டாவது என்னன்னு சொன்னாக்கா இவனுக்கு வந்து ஃபோன் பண்ணால் அதுக்கு ரெஸ்பான்ஸே கிடையாது. ஆனால் அந்த தாங்கல் ஏரியாவில் பீச் ரோடு இருந்த தாங்கல் ஏரியாவில் கரண்ட்டே வராது, அடிக்கடிக்கு ஆஃப் பண்ணுவாங்க. இதே வசந்தா நகர் அந்த மேட்டுத்தெரு அந்த எல்லாம் வந்து கரண்ட்டுக்கு வரும். ஆனால் நம்ம ஊருக்கு மட்டும் கரண்ட் வராது. ஒரு ரெண்டு நாள் ஆச்சு, உடனே ஃபைனு. நடக்கும்போது ஃபோன் போட்டால் அரை மணி நேரமாக அவங்க ஃபோனை எடுக்கிறது கிடையாது, ஃபோனே எடுக்கிறது கிடையாது. எப்போ பாரு இப்படி தான். எப்போ பாரு வந்து இந்த இந்த மாதம் லீடிங் எடுக்கும்போது வந்து அந்த இதையே கொண்டு வரல, எல்லாம் டபுள் டபுள் ரேட்டு போட்டிருக்காங்க. பையன் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தான், லைனு ஷாக் அடிச்சுது அவனை. அந்த பையன் மக்களே நின்று இருக்கும்போது அந்த மக்களே காலி ஆகிட்டு இருக்கும், ஊரே காலி ஆகிட்டு இருக்கும். அடிச்ச ஷாக்கு ஊரே காலி ஆகிடும். தயவு செஞ்சு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை வேலையை விட்டு தூக்கணும். ஆனால் இபிக்காரங்களும் போலீஸ்காரங்களும் வந்து கவர்மெண்ட்.
கீழாவது போடணும். ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு கீழே இருக்குது. இந்த கல் எடுத்தோம்னா கீழே கேபிள் இருக்கும். ப்ளஸ் டூ படிக்கிறார். ப்ளஸ் டூ வந்து ஆர்பிசி ஸ்கூலில் படிக்கிறார் சார். அவர் டியூஷன் முடிச்சுட்டு வந்தார் சார். இப்படி வரும்போது மாட்டிக்கினாரு. அப்படியே தண்ணியில் ஊந்துட்டாரு. ஊந்து பெருந்திருந்தாங்க எல்லாம். இதில் ஒரு நாற்பது பசங்க இருந்தாங்க. அவங்க அம்மா இங்கே தான் நின்று கத்துன்னு இருக்கிறாங்க. நாங்களாம் வந்து காப்பாற்ற வந்தோம். பிடிச்சி வலிக்கிறோம், முடியல சார். என் தம்பிலாம் வந்தால் போல காப்பாற்றுறதுக்கு. பிடிச்சி வலிச்சா அவங்களையும் வலிக்குது. எப்படி சார் இதை செய்ய முடியும்? இடத்துல ஈபியை வச்சுக்கிறாங்க. இது வந்து பீர்பிளாந்தர்கா ரெண்டாவது தெரு சார். ஆஃப் பண்ணாங்க, ஆல் எஸ்கேப்.
இதோட ஐம்பது காலுக்கு மேல பண்ணோம். ஒரு காலு கூட அவங்க ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணல.
உயிர் போன அப்புறம் தான் வந்திருக்காங்க.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு என்ன ஆச்சு?
செத்ததுக்கு அப்புறம் வந்திருக்காங்க.
அவ்வளவுதான். செத்ததுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. வந்து கூட ஒண்ணும் பண்ணல. வெறும் பீஸை மட்டும் அவுத்து விட்டு போயிட்டே இருந்தாங்க. அவ்வளவுதான் வேலை. எங்க நடந்தது, எங்க ஃபால்ட்டு எதுவுமே பார்க்கல.
இதுல பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இதுல ஒரு நாற்பது பிள்ளைங்க இருந்தாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க.
இங்க ஒரு இருபது குழந்தைங்க, நாற்பது இங்கேயும் அங்கேயும் இருந்தாங்க குழந்தைங்க.
ஆமா, அங்கே இருந்தாங்க.
அந்த குழந்தைங்க கண்ணு முன்னாடி நடந்தது.
அவங்களெல்லாம் வந்து
அந்த குழந்தைங்க பார்த்துட்டு ஒன் ஹவரா அழுதுட்டே உக்காந்து இருந்ததுங்க.
கடைசியில வீட்டுக்கு போகும்போது கூட பயந்து பயந்து போச்சுங்க அந்த பிள்ளைங்க.
கீழே இறங்கவே இல்லை. குழந்தைங்களை தூக்கிட்டு போய் தான் விட்டாங்க எல்லாரும். ஒரு மின்சாரத்துறை வந்து செயல்படுது.
உள்ளதானே இருந்தாங்க. அப்புறம் ஆஃப் கரண்ட் ஆஃப் பண்ணதான் வெளியே வந்தாங்க.
எத்தனை வாட்டி போன் பண்ணாலும் சரி, கண்டன ஆர்ப்பாட்டம் கொடுத்தாலும் சரி, இவங்க வந்து செயல்படுறதே கிடையாது. எதுவுமே முறையா செயல்படுத்துறது கிடையாது. காவல்துறை வந்து அப்ப வந்து ஆஹ் நாங்க வந்து பாத்துக்கிறோம், நாங்க வந்து முறையிடுறோம், நாங்க சொன்னா அவங்க கேட்பாங்க, கேட்டுட்டு அவ்வளவுதான் போயிடுவாங்க. அந்த ஒரு மணி நேரம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது. அவங்களுக்கு நடந்தாங்கன்னா சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தை மட்டும் கடந்துட்டு அவ்வளவுதான் போயிடுவாங்க. திருப்பியும் பண்றேன் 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 சொல்றாங்களே தவிர பண்ணவே மாட்டாங்க. இது வரையும் இதுவரையும் மின்சாரத்துறையிலேருந்து ஒரு ஆபீசரும் வரல, யாருமே வரல, ஸ்டேஷனுக்கும் போல. இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் போச்சா இல்லையான்னு தெரியல. ஆனா நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க. இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கலையா, நாளைக்கு வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து வேற மாதிரி போகும். ஒண்ணு ஸ்டாலின்ல நடக்கும், இல்லைன்னா அந்த பையனோட அந்த பையனோட உடலை நடு ரோட்ல வச்சு எல்லா மக்களும், இந்த ஊர் மட்டும் இல்ல, இங்க பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர் மக்களும் அங்கதான் இருப்பாங்க. இது ஒரு கண்டன, பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் கன்ஃபார்மா.
ஃபர்ஸ்ட் இபிக்கு ஃபோன் பண்ணா எடுக்கிறதே கிடையாது சார்.
இது மேல நிக்கிறாங்க சார் அவங்க அம்மா, பையன் கீழே விழுந்திருக்கான், அவரை பிடிக்க கூட முடியல அவங்க அம்மால.
இதுல ஒரு இந்த சார், இதுல ஒரு நாற்பது பசங்க இருக்கிறாங்க இருந்தாங்க படிச்சுக்கின்னு.
எதிர்க்கே உயிர் போயிருக்கு.
இந்த பையன் பார்த்துட்டு அவங்கள வந்து எல்லாரும் ஸ்டாப் பண்ணிருக்கோம்.
ஒன் ஹவர் ஆகிட்டு தான் உட்காந்து அந்த குழந்தைங்க.
சார் இதை மார்க் பண்ணி மார்க் பண்ணுங்க சார்.
சார், இந்த இடத்துல இருந்து அது வரைக்கும் வருது சார். இந்த இது
எடுத்து பார்த்தாதான் தெரியும். தள்ளி எடுத்து பார்த்தாதான் தெரியும். அதனாலதான் வருது, இல்லைன்னா வராது.
இல்ல இல்ல
ஆறு வாட்டிக்கு மேல வெடிச்சது.
அப்போதான் அப்பா நடந்தது, அப்பதான் அந்த பையன் வந்தான்.
தண்ணி காஞ்ச பிறகுதான் தண்ணி ஓடிச்சுல, அப்பதான் அது காஞ்சிச்சு.
இது ஆஃப் பண்ணிட்டீங்களா? இல்ல இல்ல, இது வச்சு ரெண்டு பேர் காப்பாத்தணும். ரோடு பத்தல, இவ்வளவு வீட்டுக்கு வச்சு சின்ன பாக்ஸ் வைக்கிறாங்க. நான் எத்தனை வாட்டி சொல்றது, நான் எழுதி கொடுத்தேன் எழுதி கொடுத்தேன் லைன்.
சார் பதினஞ்சு நாள் அது கேபிள் கட்டி வச்சு கண்ணெதிர்க்க வந்து அவரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
தண்ணி இருக்குது. அதெல்லாம் டிக்கு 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 சவுண்ட் வேற வருது.
இப்போ இதில் சாக்கடிச்சு சாவானுங்களா?
இவ்வளோ இதுவாக அலட்சியமாக போட்டிருக்காங்க.
ஆ போடு.
பாபி பாபி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
அன்பிக்கினிய சகோதரர்களே, உடைய உயிரை வந்து ஒண்ணு விட்டுட்டோம். இந்த அயோக்கிய பசங்களை பல முறை சொன்னோம், கேட்கல. அவனுங்க அவங்களுடைய குடும்பமாவது நல்லா நல்லா இருக்கட்டும். ஒரு உயிர் போயிருச்சு, அதற்காக ஆதங்கப்பட்டு வந்திருக்கிறோம். அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்கணும். எஃப்ஐஆர் போடுறதுக்கு சார் சொல்லிட்டாரு. ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் நாளைக்கு வரைக்கும் சார், ஏசி சார் நீங்களும் இருக்கிறீங்க, நாளைக்கு வரைக்கும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னாக்கா ஜனாசாவை எடுத்துக்கொண்டு இதை விட பெரிய மறியலை எங்களுடைய உயிர் வந்து எங்க மயிருக்கு சமம்னு எங்களுக்கு தெரியும். லட்டி சார்ஜ், துப்பாக்கி சூடு, இதுக்கெல்லாம் கவலைப்படுறாங்க நாங்க கிடையாது. நாங்க ரோடுக்கு வர மாட்டோம். வந்தா நியாயம் இருக்கும். எப்படி போலீஸுக்கே நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, ஒரு உயிர் போயிடுச்சுன்னு போலீஸை பார்த்தாங்களா, உள்ள தூக்கி போட்டாங்கல்ல. ஒரு ஆள் கடத்தல ஒரு டிஜிபியை தூக்கி உள்ள போட்டீங்கல்ல, அதே மாதிரி இந்த அயோக்கிய பசங்களை உள்ள தூக்கி போடுங்க. அயோக்கிய பசங்களை நீங்க உள்ள தூக்கி போடலன்னு சொன்னாக்கா இவனுங்க சம்பளமும் வாங்கின்னு கிம்பளமும் வாங்கிக்கின்னு பல முறை போன் போடுறோம் சார், ஒரு அயோக்கிய பையன் எடுக்க மாட்டான். ஆனா மூணாயிரம் ரூபாய் கரண்ட்டை இந்த வாட்டி ஏழாயிரம் ரூபாய் எழுதுனானுங்க. அதுக்கு பெனால்டி வேற. அதுக்கு நாங்க மறியல் பண்றோம்னாக்கா சார்லாம் பேசுறதுனால தான் விட்டோம். இன்னைக்கு நீங்க நாளைக்கு காலையில வரைக்கும் நடவடிக்கை எடுத்து அவர்கள் கைது செய்யப்படணும். இல்லைன்னு சொன்னாக்கா எங்களுடைய ஜனாதாவோடு இங்க இருப்போம். இப்ப வந்து எதுக்கு நாங்க ஒதுங்கி போறோம்னாக்கா, எங்களால இஸ்லாம் சொல்லி இருக்கிறது வரலாம், நோயாளிகள் வரலாம், முதியோர்கள் வரலாம். ஆகையினால இப்போதைக்கு நம்ம கலைஞ்சு போவோம், அங்க நிற்போம் சார். அவங்கள வந்து கூப்பிடணும், நீங்க கூப்பிட்டு நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா? நாங்க என்ன செய்யணும்? நாங்க என்ன
கேட்டு போறதா.
நம்மளால பிறர் பாதிக்கப்படுறாங்க.
பண்ணி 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 தருங்க.
எடுங்க.